A P J International ஃபவுண்டேஷனுடைய co founder. Students கம்யூனிட்டிக்கு சாதாரணமாக நம்ம எல்லாரும் சில விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் சார் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராக்கெட் லான்ச்சிங் சயின்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு கிராமப்புற மாணவர்களுக்கு எளிதாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இந்தியாவை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அதில் கலந்துக்கிட்டாங்க.
தமிழ்நாட்டில் நிறைய கார் தொழிற்சாலைகள்லாம் வருது. இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ எஸ்பெஷலாக கார் சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் அதுக்கு யார் வேலை செய்வா? ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியை அவுட் சோர்ஸ் பண்ணியிருப்பாங்க இங்கே. இப்போ இந்த ஏஐனால என்ன நடக்கும் அப்படின்னா,
இன்றைக்கி ஒரு மாணவர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நான் என்ன எடுத்து படிக்கலாம்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, ஆர்வத்தை கண்டுபிடிச்சு அதை நோக்கி பயணிக்கணுங்கிறது ஒரு பக்கம். அந்த மாதிரி ஆறுதலும் இல்லை, புரிதலும் இல்லை, ஆனால் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மாணவருக்கு நம்ம என்ன எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கிரிப்டோஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் டைரக்டர், குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் அண்ட் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸுடைய டைரக்டர் சார் நம்ம கூட இருக்காங்க. Sir, twenty years of experience in software development. அது போக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி நாலில் Professor Raj Reddy, A I and M L specialist, அவங்க கூட சேர்ந்து சார் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த யூனிவர்சிட்டி கார்னகி மெலான் யூனிவர்சிட்டி யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ ஏஐயுடைய அந்த இன்னைக்கு தாக்கம் எல்லார் மனசுலையும் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. அது போக ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஃபார்மர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் யூசேஜ் பேஸ்ட் இன்சூரன்ஸ் அப்படிங்கக்கூடிய கன்சல்டேஷன் பாயிண்ட் ஆஃப்ல சார் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சார் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இவங்களுக்கு ஒரு அறிமுகம் தேவையில்லை. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து நமக்கு ஏபிஜே இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷனுடைய கோ ஃபவுண்டர், அல்ல நம்ம எல்லார் மனசும் இருக்கக்கூடிய அப்துல் கலாம் ஐயாவுடைய கிராண்ட் சன் தான் நம்ம முன்னாடி உட்காந்துருக்காங்க. S Sheikh Dawood sir. Sheikh Dawood சார்கிட்ட உங்கள் சார்பாக சில விஷயங்கள் நம்ம பேசணும்னு நினச்சோம். சார் ரொம்ப பிஸி, ஆக்சுவலாக அவ்வளோ பிஸி ஷெடியூலில் நம்ம கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்ட உடனே அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டாங்க. இதை தாண்டி இன்னும் ரிமார்க்கபிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு சாதாரணமாக நம்ம எல்லாரும் சில விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் சார் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவருக்கு எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய விஷயம் நம்ம பேச்சுவாக்கில் சொல்கிறது உண்டு. அதாவது என்ன பெரிய ராக்கெட் லான்ச்சிங் சயின்ஸ் பண்ணுறியா அப்படின்னு நம்ம கேட்போம். ராக்கெட் லான்ச்சிங் சயின்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அது ஒன்றுமே இல்லை, அது ஒரு கிராமப்புற மாணவர்களுக்கு எளிதாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணி ராமேஸ்வரத்தில் நம்ம அப்துல் கலாமையோட பிறந்த அந்த இடத்துலேருந்து அவங்க நினைவாக முதல் முதல்ல ஒரு ராக்கெட், பலூன் ராக்கெட் வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் ஏவப்பட்டது. கிட்டத்தட்ட இந்தியாவை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஈவெண்ட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தான் சொந்த கையால் சில சேட்டலைட்டை வடிவமைச்சாங்க. அந்த சேட்டலைட் முதல் முதல்ல வந்து போய் அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக ரெக்கார்டாச்சு.
அதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக ராக்கெட், பலூன் ராக்கெட் அப்படிங்கிறதுக்கு அவங்களோட அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிற பாயிண்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு எஸ்எஸ்எல்வி ஒரு ராக்கெட்டை வந்து டிசைன் பண்ணி நம்ம மகாபலிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டிப்புலம் அப்படிங்கிற இடத்துல இருந்து மீண்டும் இன்னும் ஒரு முயற்சியாக நம்ம இந்தியாவை சேர்ந்த எல்லா குழந்தைகளையும் கனெக்ட் பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ராக்கெட்டை ஸ்டூடெண்ட்ஸே வடிவமைச்சு அதில் இருக்கக்கூடிய சேட்டலைட்டும் ஸ்டூடெண்ட்ஸே வடிவமைச்சு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு அதை ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக பண்ணாங்க. ஸோ இப்படி டெக்னாலஜியில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இன்னைக்கு ஏஐ அப்படிங்கிற நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த ஏஐயில் ஸ்பெஷலிஸ்டாகவும் ஒரு கம்பெனியோட டைரக்டராகவும் இருக்கிறாங்க. Sheik Dawood சார்ட்ட இன்னைக்கு ட்ரெண்டிங் டெக்னாலஜி எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், உங்கள் ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் உங்கள் டைம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க.
நன்றி.
நிறைய பேருக்கு சில மனசில் வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா சார், இன்றைக்கி நம்மக்கிட்ட நிறைய பேசுகிறாங்க, குறிப்பாக இன்ஜினியரிங் அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துரும். இன்ஜினியரிங் தான் லைஃப் அப்படிங்கிறத அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி என்ன விஷயம் இருக்குங்கிறத உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்லும்போது தான் அது மக்கள்கிட்ட போய் சேருங்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணேன். அந்த விதத்தில் எனக்கு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க சார். அவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆர்டிஃபிஷியல் அண்ட் டேட்டா சயின்ஸ், இதுதான் ஃப்யூச்சரில் உலகம், இதை நோக்கி தான் பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய கேள்வியும். ஒரு நூறு பேர் நம்மக்கிட்ட கால் பண்ணும்பொழுது தொண்ணூத்தொம்பது பேருடைய மனசில் இது விதைக்கப்பட்டிருக்கு. இப்படி போகிற இந்த போக்கு வந்து சரியாக இருக்குமா? ஏன் அப்படின்னா நீங்கள் ஏஐயோட ஸ்பெஷலிஸ்ட், சரிங்க, ஒரு கம்பெனியுடைய ஒரு இன்னைக்கு டைரக்டராக இருக்கீங்க, எத்தனையோ இடத்துக்கு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு போகிறீங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியணும் சார். ஸோ அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். என்ன வேர்ல்டில் என்ன தேவை இருக்குது, எதை நோக்கி மக்கள் பயணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த காலகட்டத்திலையுமே வந்து இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், எல்லா துறைகளிலுமே எல்லா இன்ஜினியரிங்லேயுமே வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் ஏஐ அப்படிங்கிறது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்கில்லாக தான் பார்க்கணுமே தவிர, எப்படி நம்ம ஒரு காலத்தில் டைப் ரைட்டிங் கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டோம், அது மாதிரி தான் A I. So core engineering, civil இன்ஜினியரிங்கோ mechanical இன்ஜினியரிங்கோ மற்ற இன்ஜினியரிங் கூட இதை ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்கில்லாக கற்றுக்கிட்டா போதுமே தவிர இதுதான் ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்லாக கற்றுக்கிறணும் அப்படிங்கிற எந்த தேவையுமே கிடையாது. அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு தேவை ஏற்பட போகிற மாதிரி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஏன்னா நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸோடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதை ஒரு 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 காம்ப்ளிமெண்ட்ரி ஒரு ப்ராஜெக்ட்ஸாக தான் பண்ணுறாங்களே தவிர அதை மெயினாக இருக்க போகிறது கிடையாது. இது இது ஒரு வகையான மாறுதல்னு சொல்லலாம். நம்ம எப்படி ஒரு காலத்தில் கம்ப்யூட்டர் வரும்போது எல்லாரும் அதை நோக்கி போனாங்களே, எல்லாரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்னு போனாங்களே, அது மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டு எல்லாரும் ஏஐ இன்ஜினியராக ஆகணும் அப்படிங்கிறாங்க. பட் நான் என்னுடைய வியூ என்ன அப்படின்னா, டாக்டர் கலாமோட வியூவுமே அப்படி தான் இருக்கும். அவரோட நிறையா பேசினதுனால சொல்கிறேன். ஒவ்வொரு மாணவனுக்கு ஏதாவது ஒரு தனித்திறமை இருக்கும், அவனுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஆர்வம் இருக்கும். ஒரு மாணவனுக்கு வந்து மேத்ஸில் கணிதத்தில் ஆர்வம் இருக்கலாம், ஒரு மாணவனுக்கு பொருளாதாரத்தில் ஆர்வம் இருக்கலாம், இன்னொரு மாணவனுக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆர்வம் இருக்கலாம். இப்போ பேரண்ட்ஸோடைய முக்கியமான ரோல் என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த மாணவன் என்னவா ஆகணும் அப்படின்னு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கேற்றமான கோர்ஸ் செலக்ட் பண்ணால் அது அவங்க அந்த மாணவருடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ஸோ நான் என்ன என்கரேஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், இது ஒரு எப்பவும் சொல்கிறது தான், சும்மா ஒரு கூட்டம் கூட்டமாக போய் எதுலையும் விழுகாதீங்க. சில நண்பர்களோட பேசும்போது என்ன தோணுதுன்னா, சில காலேஜஸில் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்லாம் டொனேஷன்லாம் வாங்கிட்டு ஏஐலாம் சொல்லி, எனக்கு நான் உண்மை நிலவரத்தை சொல்கிறேன், இந்த ஏஐ ப்ராக்டிக்கலாக வேலை செய்கிறதுக்கு இந்தியாவிலே ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதாவது கஸ்டமர் அப்ளிகேஷன் டெவலப் டெவலப் பண்ணி டெலிவரி பண்ணதே ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் கம்பெனிஸில் இருக்காங்க. யூனிவர்சிட்டிஸ் அவங்க இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் அடாப்டேஷன் ப்ரோக்ராம்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப நாளாக ஆகும். ஸோ அப்போ நீங்கள் இருபது லட்ச ரூபா கொடுத்து ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணால் அதை சொல்லிக் கொடுக்கறால அது ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். அதற்கான அந்த டியூட்டர், அந்த ப்ரொஃபஸர்ஸ், அவங்களுடைய ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத இனிமேல் தான் அதை என்ஹான்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து இன்டர்நெட்லேயே நீங்கள் நீங்களே கற்றுக்கலாம், மாணவர்களே ஈஸியாக கற்றுக்கலாம். அதுக்கு எதுக்கு எவ்வளோ பணம்?
ம்
So core engineering, civil engineering, இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்கலாம், இந்தியா ஃபுல்லாக பார்க்கலாம், எவ்வளோ பில்டிங் இருக்குது. இந்தியா இன்னும் ஒரு இருபது வருஷத்தில் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா முக்கியமான விஷயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நம்மளுக்கு வந்து ரோடு வேணும், பில்டிங் வேணும், நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். இது சிவில் இன்ஜினியரிங்கில் பெரிய வாய்ப்பு இருக்குது. சிவில் இன்ஜினியர் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. சாரி ஃபார் இன்டரப்ஷன் சார். இந்த கேள்வி தான் நான் அடுத்து ஆக்சுவலாக உங்கள்கிட்ட வைக்கணும்னு நினச்சேன். இப்போ இந்த ஏஐ நோக்கி எல்லாம் பயணிக்கிறாங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரிகள் சிவில் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு தீண்டத்தகாத டிபார்ட்மெண்ட் மாதிரி, மெக்கானிக்கல் ஒரு தீண்டத்தகாத மாதிரி நிறுவனங்களே குறைச்சிட்டாங்க. காரணங்கள் கேட்டிங்கன்னா மாணவர்களுக்கான அந்த ஆசை வந்து அதை எடுத்து படிக்கணுங்கிற அந்த ஆசை வந்து குறைந்ததாக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ், இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் தான் அதிகபட்ச மோகம். அதை தான் எல்லா இப்போ இப்போவும் கூட அந்த ஏஐசிடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிகபட்ச சீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது ஒரு இருபதாயிரம் சீட் அதிகமாகுன்ற ஒரு எண் ஒரு இது வந்து நமக்கு கணக்கு சொல்லுதுங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த இப்போ எல்லாருமே இப்படி நோக்கி பயணிக்கும் போது ஃப்யூச்சரில் உங்களுக்கு எப்படி வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி இந்த கோர் இன்ஜினியரிங் சொன்னீங்க, சிவில் இன்ஜினியரிங் அருமையாக சொன்னீங்க. ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கட்டிட அமைப்போட சேர்ந்து ஆரம்ப ஆரம்பமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அது சம்மந்தப்பட்ட புரிதலே இன்னைக்கு இல்லை. இப்போ இந்த மாதிரி இந்த துறையிலையோ இல்லை மெக்கானிக்கல் துறையிலையோ இல்லை எலக்ட்ரிக்கல் துறையிலையோ எந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது?
ஸோ இப்போ ஏஐ அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இதே சிவில் இன்ஜினியரிங்கில் டிராயிங்லாம் பண்ணுறோம். அந்த டிராயிங் பண்ணக்கூடிய வேலையை ஏஐ யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நான் காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்கில்னு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஸோ அது அங்கே தான் யூஸ் ஆக போகுது. மற்றபடி ஒரு கட்டடம் கட்டும் போது அந்த இடத்துல அந்த இன்ஜினியர் போய் ஃபிசிக்கலாக அந்த கட்டடம் எப்படி உருவாகுங்கிறத அவர் போய் பார்த்து தான் ஆகணும். அது ஏஐ யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏஐ வந்து நீங்கள் என்ன கவர்ன் பண்ணும், ஹெல்ப் பண்ணும், உங்கள் டிராயிங் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களை மெஷர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், அதை தான் செய்யுமே தவிர இந்த கோர் சிவில் இன்ஜினியர் வந்து கண்டிப்பாக பில்டிங் வரும்போது போய் பார்க்கணும். அதே மாதிரி தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லேயும் இப்போ நிறையா மெக்கானிக்கல் ஆஸ்பெக்டில் நம்ம பேசும்போது தமிழ்நாட்டில் நிறைய கார் தொழிற்சாலைகள்லாம் வருது, இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ எஸ்பெஷலாக காரை சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் அதுக்கு யார் வேலை செய்வா?
கம் ஏஐ பண்ணுறவனும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணுறவனும் அங்கே வேலைக்கு போக முடியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க மட்டும் தான் அங்கே வேலை செய்ய முடியும். ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி வந்து ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் அது ஒர்க் ஆகும். அங்கேயும் ஏஐ தேவைப்படும். இப்போ இவி வெஹிக்கிள்ஸ்லாம் வருது. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் நிறைய கற்றுக்கிறவங்க இவி வெஹிக்கிள்ஸோட போய் வேலை செய்யலாம். அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஜாப் வரப்போகுது இவி வெஹிக்கிள்ஸ் அந்த அதை ரிலேட்டடாக இருக்கும்போது. ஸோ அதுக்கு பெரிய டிமாண்ட் இருக்க போகுது. ஸோ டிம் அதாவது ஒவ்வொரு துறைக்கும் அதுக்கு ஏற்றமான டிமாண்ட் இந்தியாவில் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நல்ல சேலரியும் கொடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த இவி வெஹிக்கிளை வேலை பார்க்கக்கூடிய இன்ஜினியருக்குலாம் ஸ்டார்டிங்கே வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேலை செய்யும், போக போக ஒரு லட்ச ரூபாய் கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியராக தான் ஆகணும் அப்படின்லாம் இல்லை. தமிழ் தமிழ்நாட்டில் நிறைய எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு லட்சம் பேர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்கில் வேலை செய்கிறாங்க. அவங்க இன்ஜினியராக இருக்கணும் தேவையில்லை. ஒரு பேசிக் பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தா போதும், அவங்க போய் அங்கே வேலை செய்யலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து அவங்க வேலை அவங்களுடைய சேலரி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய சர்டிஃபிகேஷன் பண்ணி இன்ஜினியரிங் அப்படிங்கிறது என்ன சொல்கிறேன்னா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இந்த சார்ஜர், அதுக்கப்புறம் அவங்களுடைய மொபைல், ஆப்பிள் கூட இங்கே வந்து நம்ம ஓசூரில் கூட ஒரு ஒரு பிளான் போடுறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கு என்ன ஸ்கில் தேவை? இங்கே நம்ம பேசக்கூடியது வந்து ஏதோ ஒரு ஒரு டாபிக் கிடையாது. ஸ்கில் என்ன தேவை மாணவர்களுக்கு, முக்கியமாக தேவை என்ன ஸ்கில் தேவை அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை சால்வ் பண்ண தெரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இந்த எலக்ட்ரானிக்ஸ், இந்த மேனுஃபேக்சரிங் இதுலாம் கல்லூரிகளை வந்து பாடமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. பட் அவங்க வெளியே போனோன்னு அவங்களாம் எம்ப்ளாயபிளாக இருக்காங்களான்னா அது எந்த துறையிலுமே, முக்கியமாக ஐடிலாம் அப்படிலாம் கிடையாது. நான் வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர் இன்டர்வியூ பண்ணுவேன். என்னால் ஒரு இருபது பேர் கூட அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக ப்ராக்டிக்கலாக ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தேர்ந்தெடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க தியரியாக இருப்பாங்க. அதுக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடையாது இங்கே. அப்போ ஏஐ அது மாதிரி தான். ஸோ ஏஐ பற்றி வேலை செய்யணும்னா நிறைய டேட்டா வேணும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வேணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னா கம்பெனிஸில் போகும்போது தான். பட் இதை படித்த உடனே எனக்கு இருபது இருபது லட்ச ரூபா சம்பளம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு நாலு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஏன்னா அந்த வேலை செய்யக்கூடிய ஸ்கில் உங்களுக்கு அங்கே கிடைக்காது, அது கம்பெனிஸில் தான் கிடைக்கும். பட் நீங்கள் என்ன ஸ்கில் ஸ்கில்லுங்கிறத நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஆங்கிலத்தில் பேசுகிறது, கம்யூனிகேஷன், இது ரொம்ப முக்கியமான ஸ்கில். அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 மிஷினை வந்து அசம்பிள் பண்ணுறது, அது ஒரு ஸ்கில். எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் அசம்பிள் பண்ணுறது, அது ஒரு ஸ்கில். இந்த மாதிரி ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய சர்டிஃபிகேஷன்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் இன்ஜினியரிங்லாம் இருக்குது. ஸோ அந்த இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா சேலரியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது இந்தியாவில் உள்ள வெளிநாட்டில். அந்த மாதிரி கோர்ஸ்லாம் படித்தா அவங்க என்ன சொல்லி தருவாங்கன்னா, எப்படி ஒரு ஒரு ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் எப்படி சேஃப்டி மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, எப்படி அந்த ப்ராசஸை பண்ணுறது, இதுக்கெலாம் பெரிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு டிமாண்ட் இருக்குது, வேலையும் இருக்குது. ஸோ இதை கற்றுக்கிறதுல தான் இருக்குது. நம்ம எல்லா இடத்துலையும் ஏஐ ஹெல்ப் பண்ணும். இப்போ எப்படி கூகுள் சர்ச் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. இன்னைக்கு கூகுள் சர்ச் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு தகவல் தேவைன்னா போய் தேடுறோம். அதே மாதிரி யோசிங்க, ஏஐ அவ்வளோதான் ஏஐ.
ம்.
ஸோ உங்களுக்கு ஒரு விஷயத்தை அது சொல்லித்தரும். ஒரு லெட்டர் எழுதணுமா, அந்த லெட்டர் எழுதி தரும். ஒரு இன்ஃபர்மேஷனை ஃபார்மேட் பண்ணி தரணுமா, அதை ஃபார்மேட் பண்ணி தரும். ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்து இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் செஞ்சு தரும். பட் மற்ற அல்ல எல்லா இன்ஜினியரிங்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம தான் பண்ணணும்.
ஓகே. இந்த அலைடு அப்படிங்கிற, அதாவது ஃபண்டமெண்டல் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நம்ம புரிதல் இருந்தால் ஏஐங்கிறது ஒரு சப்ஸ்டியூட்டாக மட்டும் சப்போர்ட் பண்ண முடியும்.
சப்ஸ்டியூட்டாக தான் பண்ணிக்கிற முடியும். ஆமாம்.
ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆகட்டும், இன்றைக்கி ரோபோட்டிக்ஸ் பற்றி பேசும்போதும் இதில் வந்து ஏஐ வேணும், ஏஐ டூல்ஸ் வேணும், சாட் ஜிபிடி, ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், புது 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 வார்த்தைகள்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ நாங்களுமே பேசும்போது பார்த்தீங்கன்னா குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம், பேரலல் கம்ப்யூட்டிங் சூப்பராக பார்க்குறோம். எங்கேயோ ஒரு நெட்டில் ஒரு சில தகவல் தேடுறோம், அந்த தகவல் இப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பட் உண்மையிலே இது சம்மந்தப்பட்ட அடிப்படை புரிதல் அப்படிங்கிறது ஒரு கல்லூரியிலேயோ இல்லை அந்த கல்லூரி ஆசிரியர்களுக்கோ இல்லை இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கான சென்டர்ஸோ எங்கேயாவது இருக்குதுங்களா?
ஸோ இது ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது இது முதல்ல இருந்தே நம்ம வந்து ஒரு தப்பான ஐ என்னை என்னையை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் வேலைக்கு போகிறாங்களா, ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், ஏன்னா I T, tech, B Tech, computer science, B Tech engineering, இங்கேயே சரியான லேப் ஃபெசிலிட்டிலாம் நிறையா காலேஜில் கிடையாது. ஸோ அவங்க வந்து அதுக்குண்டான ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து இப்போ இந்த ஒரு மாறுபாடு இருக்குது. இப்போ ஃபாரினில் போய் ஒரு பையன் படிச்சுட்டு வர்றதுக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பையன் படிச்சுட்டு வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன பார்ப்போம், ஒரு மாணவன்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு வர்றோம், அவன் அந்த இதில் என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ப்ராஜெக்ட் பண்ணால் என்ன பண்ணால், ஆக்சுவலாக கோடிங் ப்ரோக்ராமிங்லாம் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ப்ராஜெக்டாவது பண்ணியிருக்கணும் ஒரு நாலு வருஷத்தில். அப்போ தான் அவன் படித்த படிப்புக்கும் அவனுடைய ஸ்கில்லுக்கும் மேட்ச் ஆக முடியும். இப்போ இங்கே நிலைமை என்னென்னா, அடிப்படையிலேயே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு வரவனுக்கு எந்த ப்ராஜெக்ட்டுமே பண்ணியிருக்க மாட்டான். அவனுடைய ரெஸ்யூமே பிளாங்காக தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அவன் அவனை நாங்கள் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ட்ரெயின் பண்ணி அதுக்கு சேலரி கொடுத்து கொடுக்க முடியுமே தவிர கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அதான் நிலைமை. ஏஐ அதை விட மோசம். ஏன்னா இது இதுக்கு நிறைய டேட்டா தேவை, இதை ட்ரெயின் பண்ணணும். இப்போ அப்ஸ்கில்லிங் பண்ணுறாங்க. அப்ஸ்கில்லிங் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா ஒரு ட்ரைனிங் மாதிரி பண்ணுவாங்க. இது முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணணும் இந்த ப்ரொஃபஸர்ஸ், அப்போ தான் அவங்களுக்கு ஆக்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு தெரியும். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தமிழ்நாட்டில், எஸ்பெஷலி இந்தியாவிலேயே ஒரு பெரிய மேஜர் செட்டப்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஐடி மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களில் தான் இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மற்ற ப்ரைவேட் காலேஜஸில் ஒன்று ரெண்டு இருக்கலாம். பட் தமிழ்நாட்டில் அபவுட் நானூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எல்லாத்துலேயும் இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கான கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் நானும் இன்ஜினியரிங் காலேஜுமே ஏஐ ஏஐ இருக்கேன்.
கோர்ஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களோட அப்ஸ்கில்லிங் பண்ணியிருக்காங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். பண்ண முடிஞ்சா அவங்களால அவங்களால அதை பற்றி நீங்கள் மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன கேட்கணும்னா, இதை சொல்லிக் கொடுக்க தகுதியான ஆசிரியர்கள் இங்கே இருக்காங்களா? நம்ம நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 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 பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அதோடைய குவாலிட்டி என்னங்கிறத நம்ம செக் பண்ணுறோம். எது சாப் ஒரு சாப்பாடு போகிறோம், ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு போகிறோம்?
அங்கே சாப்பாடுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஸோ நான் ஆயிரம் ரூபா கொடுத்து கூட நான் ஏதோ ஒரு சாப்பாடை சாப்பிட்றேன் அப்படிங்கிறோம். படிப்பு விஷயத்தில் நம்ம தவற விடுறோம். அது எப்படி தவற விடுறோம் அப்படின்னு கேட்டால், ஏதோ ஒரு மோகம், ஏதோ ஒரு டைட்டில், அது அதை பார்த்துட்டு அப்படியே போய் உள்ளே வந்துடும். அந்த காலேஜில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இதுக்கான லேப் ஃபெசிலிட்டி இருக்கா, இதுக்கு இந்த ப்ரொஃபஸர்ஸ்க்கு இதெல்லாம் சொல்லித்தர தெரியுமா அப்படிங்கிறத கேட்கணும். இது நம்மளோட உரிமை. ஏன்னா நீங்கள் இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்குறீங்க, வருஷம் வருஷம் மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்க போறீங்க. அது உங்கள் பணம். அந்த பணத்தை செலவு பண்ண என்னுடைய பையனுக்கு அதனுடைய வேல்யூ கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். அந்த காலேஜில் உங்களோட லேப் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஏஐ ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ப்ரொஃபஸர்ஸ்க்கு என்ன மாதிரி ட்ரைனிங்லாம் பண்ணியிருக்கீங்க, அவங்க இதை பற்றி என்ன கோர்ஸ் முடிச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். அதை யாருமே சொல்கிறது இல்லையே, எந்த காலேஜுமே யாருமே சொல்கிறது இல்லையே. இதை கேட்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு குவாலிட்டி தெரிஞ்சிடும், வெதர் அவங்க வந்து நிஜமாவே சொல்கிறாங்களா. இது எப்பவுமே தமிழ்நாட்டுடைய அது என்ன எப்படி சொல்லலாம், ஒரு ஒரு வழக்கம்ல சொல்லலாம், ஒரு ஹைப் இருக்கும். அது புது படம் வந்தாலும் சரி, இல்லை ஒரு புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்தாலும் சரி, இப்போ ஒரு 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 இளைஞன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து ஒரு ஒரு குரு துருதுருன்னு இருக்கும் இல்லையா, அவ்வளோதான் அந்த ஆர்வம் தான் இதை தவிர இது நம்ம என்ன ஸ்கில்லு கற்றுக்கிட்டா வேலைக்கு போவோம் அப்படிங்கிறத யாருமே சொல்லித் தரதில்லை.
ம்.
வீட்டில் இருக்கவனே அவன் அவன் ஐடி படிக்கிறான், நீ ஐடி படி, அவன் ஏஐ படிக்கிறான், நீ ஏஐ படி, அது தப்பான புரிதல்.
ஆ. ஆமாம் சார், அந்த ஹைப் தான் இப்போ அதிகமாக இருக்குன்றது தான் பார்க்குறோம். இப்போ நம்ம இது வளருது. இப்போ இந்தியாவுக்குள்ளே இப்போ வந்து ஊடுருவி வந்திருக்கு இந்த ஏஐ டெக்னாலஜிங்கிறது. ஆரம்ப காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே கண்டுபிடிக்கப்பட்டாலும் இப்போ தான் நீங்கள் சொன்ன அந்த ஹைப் அப்படிங்கிறது இருக்குது. அதை நோக்கி நீங்கள் நிறைய சீட்டும் ரைஸ் பண்ணிட்டாங்க, நிறைய மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சொன்னாலும் கேட்கறதில்ல. இப்போ ஓகே போயாச்சு, படித்தாச்சு, முடிச்சாச்சுன்னு வச்சுப்போம், ஒரு டிகிரி கையில் வந்துருச்சு. இப்போ இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குற அளவுக்கு நமக்கு இண்டஸ்ட்ரியல் செட்டப் இருக்கா?
இல்லை, இது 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 எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு நடக்குது. ஒன்று வந்து ஏற்கனவே இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களையுமே அந்தந்த கம்பெனி அப்ஸ்கில் பண்ணுவாங்க, பண்ணி ஏஐக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ எங்களை மாதிரி ஆளுகளுமே நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
ம்.
இப்போ இவங்க வரும்போதும் அதுக்கான தேவைகள் இருக்கும். என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு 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 இண்டஸ்ட்ரி இருக்குது, இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, ஒரு வெளிநாட்டில் இருக்கும், அதோடைய நம்ம மொ ஓவரால் சாஃப்ட்வேர் டிவிஷனை நம்ம இங்கே இந்தியாவிலேருந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருப்போம், சரிங்களா?
ம்.
அதுக்கு தான் அத்தனை சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருப்பான், ஒரு ஒரு பெரிய மேனேஜர் இருப்பாங்க, ஜிஎம் இருப்பான், ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியை அவுட் சோர்ஸ் பண்ணியிருப்பாங்க இங்கே.
ம்.
இப்போ இந்த ஏஐனால என்ன நடக்கும் அப்படின்னா, எங்கேயாவது இந்த ஆட்டோமேஷன் ப்ராசஸ்லாம் இருந்துச்சுன்னா அது ஏஐ பண்ண ஆரம்பிக்கும். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புல கட்டு தான் வருமே தவிர அது எக்ஸ்பேண்ட் ஆகுமா அப்படின்னா ஓரளவுக்கு தான் எக்ஸ்பேண்ட் ஆக முடியும். எல்லாரும் ஏஐக்கு மாறிடுவாங்க, எல்லாரும் அதுக்கான ஒரு பெரிய தேவை ஏற்படும். ஏற்கனவே ஒரு செட் ஆஃப் இன்ஜினியர்ஸ் இருக்கான், லட்சக்கணக்கில் இருக்கான், அவனும் அப்ஸ்கில் பண்ணுவான், அவனும் ட்ரெயின் ஆவான். அப்போ இவன் வர்றவன் புதுசாக தான் வருவான். இப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நான் அந்த விஷயத்தை ஏஐ கற்றுக்கிட்டு அணுகக்கூடிய விஷயம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆமாம்.
புதுசாக வரக்கூடிய உங்களுக்கு எதுவுமே தெரியாது, இவங்க ஏஐ மட்டும் தான் கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த ப்ராப்ளத்தை எப்படி அணுக போகிறாங்கன்னு எனக்கு எனக்கே பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அடிப்படை ப்ரோக்ராமிங் எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது, ஒரு சாஃப்ட்வேரை பற்றிய புரிதலும் இருக்காது, நேர ஏஐ படிச்சிருப்பாங்க. அதை கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு சேலஞ்ச். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ உடனடியாக பெருசாக பெரிய அளவில் இருக்குமா அப்படிங்கிறத விட இந்த நாலு வருஷம் கழிச்சு இந்த ஏஐ எப்படி மாறி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஓட்டம்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா நம்ம அந்த சாட் ஜிபிடியோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ வந்துச்சு, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சு, ஃபோர் இருக்குது.
ஃபைவ் வந்தது.
இந்த டூரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட். எப்போவுமே ஒரு ஒரு சாஃப்ட்வேர்லேருந்து ஒரு முன்னாடிலாம் ஒரு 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 லா இருக்குது. மோஸ்ட்லா அப்படி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் ஏதோ ஒரு சேஞ்சஸ்லாம் இருக்கும். இப்போ எவ்ரி த்ரீ மந்த்ஸ் வந்து ஒரு ஒரு புது டெக்னாலஜி வருது. அப்போ ஒருத்தர் நாலு வருஷம், நான் ஒரு ஒரு காமெடியாக சொல்கிறேனே, நான் ஒரு ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் போய் ஏஐன்னு ஏதோ ஒரு கோர்ஸ் போய் நாலு வருஷம் படிக்கிறேன். நாலு வருஷம் கழிச்சு இந்த ஏஐ இருக்குமான்னு எனக்கு டவுட்டு. வேற மாதிரி மாறி இருக்கலாம்.
மாறி இருக்கும்.
அப்போ அந்த நாலாவது வருஷம் முடிக்கும் போது அவன் வேற, அப்போ என்ன அப்போ என்ன ஸ்கில் தேவையோ அதை படிச்சு தானே ஆகணும்.
ம் ம்
அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்னா, கோர் அப்படிங்கிறது மாறாது. ஒரு mechanical engineering, electronical engineering, aerospace engineering, இதெல்லாம் கோர், இதெல்லாம் மாறாது. இதை அப்படியே படிச்சுட்டு அந்த நாலு வருஷம் கழிச்சு வரும்போது அப்போ என்ன டெக்னாலஜி இருக்கோ அது ஒரு ஆடானா படிச்சுக்கலாம்.
சூப்பர்.
ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நிறைய கோர்சஸ் ஆன்லைனில் இருக்குது, ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சுட்டு போகலாம்.
ம்
இப்போ இருந்தே நான் நாலு வருஷத்துலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறேன், எனக்கு என்ன வாய்ப்பு இருக்கும்னா டவுட் தான்.
கட்டாயம் டவுட். ஸோ நான் சரியான ஒரு பதில் சார். இதுதான் மக்கள்கிட்ட நான் போய் சேரணும்னு நினைக்கிறது. இப்போ என்ன, நீங்கள் ஒரு ஒரு டேரக்டராக இருக்கீங்க, கண்டிப்பாக ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் உங்களை அணுகியிருப்பாங்க. நீங்களும் மாணவர்கள்ட்ட போய் பேசியிருப்பீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட நார்மலாக நல்லா முடிச்சுட்டு வராங்க, ஸ்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது பெரும்பாலான குறைபாடுகள் இல்லை என்ன வந்து இன்றைக்கி மாணவர்கள்ட்ட இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இது நாங்கள் வந்து எங்களுடைய கஸ்டமர், நம்ம யாருக்கு இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் சாஃப்ட்வேர் கம்பெனிஸாக வேலை செய்யும் அவங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்கும்.
ம்
கஸ்டமர் யாராக இருப்பான், வெளிநாட்டில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், லண்டனில் இருக்கலாம், you know Saudi அரேபியாவில் இருக்கலாம். அந்த அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து ஒரு ப்ராப்ளத்தை சாஃப்ட்வேர் வச்சு சால்வ் பண்ண தெரியும், சரிங்களா?
ம் ம்
இதுக்கு தான் ஆள் எடுக்கணும். இப்போ அந்த நாலு வருஷம் இவங்க இதை பற்றி படிச்சிருப்பாங்கன்னா கண்டிப்பாக படிக்க மாட்டாங்க. எந்த இங்கே ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அது என்னன்னே தெரியாது.
ம்
அவங்க தியரியில் ஏதோ ஒன்று படிச்சிருப்பாங்க. இப்போ அவங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள இந்த சாஃப்ட்வேர் ரைட்டிங் ஸ்கில்னு நாங்கள் சொல்லுவோம், கோடிங் ஸ்கில்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த ஸ்கில்லே இருக்காது.
ம்
அவன் வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஒரு சின்ன ப்ரோக்ராம் கூட எழுதி பார்த்துருக்க மாட்டான்.
ம்
இங்கே வரும்போது இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கும், ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், க்ளவுட் டெக்னாலஜி இருக்கும். இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் இங்கே கம்பெனிக்கு உள்ளே வந்தால் இது ஒரு பெரிய கேப்பாக நான் பார்க்குறேன். இன்னொன்று கம்யூனிகேஷன். ஸோ ஏதோ ஒரு காலேஜில் போய் படிக்க வேண்டியது, அங்கே வந்து நம்முடைய ஆங்கில அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி ஏஐயோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்லேயோ வந்தவங்களும் அவங்களுடைய முக்கியமான ஸ்கில் கோடு கோடு எழுதுறது மட்டும் கிடையாது, சாஃப்ட்வேர் எழுதுறது மட்டும் உங்கள் வேலை கிடையாது, கஸ்டமரோட பேசணும். அது ஆங்கிலத்தில் தான் பேச முடியும். அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அப்ராடில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஆங்கில அறிவு ரொம்ப முக்கியம், கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப முக்கியம். அது அதுக்கு நிறைய டூல்லாம் வந்துருச்சு இப்போ. ஏஐ அதை ஹெல்ப் பண்ணுது, டிரான்ஸ்லேட் பண்ணும். பட் நீங்கள் தமிழ்லேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது, ஆங்கிலத்தில் நீங்கள் பேச தெரியணும், எழுத தெரியணும். இதுவே நிறைய பேருக்கு லேக் ஆகுது. நான் முதல்ல ஒன்று சொன்னேன், டெக்னிக்கல் ஸ்கில் அது இல்லை காலேஜில் படிச்சுட்டு வரும்போது, அது நாங்கள் தான் கொடுக்குறோம் கம்பெனிஸ்.
கண்டிப்பாக ஆ ம்
கம்யூனிகேஷன் ஸ்கில் அதுலேயும் லேக் லேக் ஆகுது அவங்களுக்கு. அப்புறம் சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லுவோம், எப்படி வந்து ஒரு இமெயில் டிராஃப்ட் பண்ணுறது, என்ன மாதிரி வந்து ஒரு டீமோட வேலை செய்கிறது, இது இதுவுமே லேக் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா வரக்கூடிய மாணவர்கள் வந்து இமிடியேட்டாக ஒரு எம்ப்ளாயபிளாக வருவாங்க. ஸோ இவன் எம்ப்ளாயபிளாக யாரும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இன்டர்வியூ பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்து பேரோ இருபது பேரோ இந்த விஷயங்கள் தெரியுது, மற்ற பேர் யாருமே தெரியாது. அவங்கள நம்ம யாராவது ஒன்று ரெண்டு பேர் ஆர்வத்தோடு இருக்கிற மாணவர்கள் எடுத்து நம்ம ட்ரெயின் பண்ண முடியும்.
ம் ஸோ அப்படி தான் நிகழ்வுகள் இப்போ போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
ஓகேங்க சார். இப்போது இது வந்து எனக்கு எனக்கான கேள்வி, மக்கள் என்கிட்ட கேட்டதுக்கான கேள்வி மாதிரிங்க சார். இப்போ இந்த வருஷம் நான் வந்து கோர் இன்ஜினியரிங் படிக்கலாமா இல்லை ஏஐ படிக்கலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து கேட்குறாங்க. இது நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ அவங்க சார்பாக தான் அந்த கேள்வி நான் உங்களுக்கு வைக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த அணுகும் பொழுது இன்றைக்கி நீங்கள் இந்த துறையிலே இருந்து பார்க்கும் பொழுதும் இன்றைக்கி நீங்கள் குறைபாடு எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்றைக்கி ஒரு மாணவர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நான் என்ன எடுத்து படிக்கலாம்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, ஆர்வத்தை கண்டுபிடிச்சு அதை நோக்கி பயணிக்கணுங்கிறது ஒரு பக்கம். அந்த மாதிரி ஆறுதலும் இல்லை, புரிதலும் இல்லை, ஆனால் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மாணவருக்கு நம்ம என்ன எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?